வாழ்வில் வார்த்தை ஊழியங்கள் வழங்கும் இன்றைக்கான இறை வார்த்தை. நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் வாழ்த்துக்கள். கிறிஸ்தவ வாழ்வே நாம் ஆண்டவரை விசுவாசிப்பதில்தான் ஆரம்பிக்கின்றது. ஆண்டவர்தான் எல்லாவற்றையும் படைத்தார் என விசுவாசிக்கிறோம். அவர் நம்மை நேசிக்கிறார் என விசுவாசிக்கிறோம். நம் ஜெபங்களுக்கு பதில் கொடுக்கிறார் என விசுவாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்து நமக்காக சிலுவையில் பலியாகி மரித்து உயிர்த்தெழுந்தார். நமது பாவங்களுக்கு மன்னிப்பு, பரிகாரம் அவர் சிந்தின இரத்தத்தில் உள்ளது என விசுவாசிக்கிறோம். அனுதினமும் அவர் நம்மை நடத்துகிறார், பாதுகாக்கிறார், தேவைகளை சந்திக்கிறார் என விசுவாசிக்கிறோம். அவருடைய ஜீவனுள்ள வார்த்தைகளை நாம் விசுவாசிக்கிறோம். பரலோக வாழ்வை விசுவாசிக்கின்றோம். ஆம், கிறிஸ்தவ வாழ்வே விசுவாசம்தான். யோவான் 5ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்திலே, என் வசனத்தை கேட்டு என்னை அனுப்பினவரை விசுவாசிக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு என இயேசு கூறுகிறார். பிதாவை விசுவாசிக்கும் போது, அதாவது அவரை ஏற்றுக்கொள்ளும் போது மூன்று காரியங்கள் நமக்குள் வருகின்றன. முதலாவது, விசுவாசிக்கும் போது பிதாவோடு ஒரு புதிய உறவிற்குள் நாம் வருகின்றோம். நியாயாதிபதி அப்பாவாகிறார். தூரம் சமீபமாகிறது. அந்நியனைப் போல இருந்தவன் நெருக்கமாகிறேன். பயம் அன்பாக மாறுகிறது. ஆம், கடவுள் எனக்கு என் நண்பரை போலாகி விடுகிறார். அந்த அன்பை புரிந்து அவரை நானும் நேசிக்க ஆரம்பித்து விடுகிறேன். இரண்டாவது, விசுவாசிக்கும் போது சக மனிதர்களோடு புதிய உறவிற்குள் வருகிறோம். பிதாவை நம்பி அவரை நேசித்து வாழும் பொழுது பிறர் மீதிருந்த வெறுப்பு அன்பாக மாறுகிறது. சுயநலம் சேவையாக மாறுகிறது. கசப்புணர்வுகள் மன்னிக்கும் சிந்தையாக மாறுகிறது. மற்றவர்களை நிபந்தனையின்றி நேசிப்பவனாக மாறுகிறேன். மூன்றாவது, விசுவாசிக்கும் போது நமக்குள் ஒரு புதிய உறவிற்குள் அனுபவத்திற்குள் வந்து விடுகிறோம். ஆம், பலவீனங்கள் பலமாக மாறுகிறது. மனச்சோர்வுகள் சாதனையாக மாறுகிறது. பதட்டங்கள் சமாதானமாக மாறுகிறது. எதிர்காலத்தை சந்திக்க மனதளவில் ஆயத்தப்படுகிறேன். அன்பானவர்களே, இந்த மூன்று விதமான உறவுகளை அனுபவிப்பவர்களே மெய்யான கிறிஸ்தவர்கள். இவைகளெல்லாம் நாம் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பின் நம்மோடு வருபவைகள். இந்த மாற்றங்களைத்தான் யாக்கோபும் தன் பொதுவான நிருபத்தில் எழுதியிருக்கிறார். நம் விசுவாச வாழ்க்கையில் இவைகள்தான் உள்ளான அடையாளங்கள். நம் விசுவாச வாழ்வில் இந்த உறவின் அடையாளங்கள் காணப்படுகிறதா? இந்த சிந்தனையோடு இந்த நாளை ஆரம்பிப்போம். கர்த்தர் உங்களை நடத்துவாராக. ஆமென்.